வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸா இருக்கிற ஒரு புக்கை பத்தி தான். ஆமாங்க, ராபர்ட் கியாசோகியோட Rich Dad Poor Dad இந்த புக்குடைய சம்மரி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஸோ நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த புக்கோடைய ஸ்டோரியில ராபர்ட் கியோசாகிக்கு ரெண்டு அப்பாக்கள் இருந்தாங்க. ஒருத்தர் அதிகம் படிச்சவர், ஆனா சம்பளத்தை மட்டுமே நம்பி எப்போதும் பண கஷ்டத்துல இருந்தவர். அவர்தான் புவர் டேட். இன்னொருத்தர் அதிகம் படிக்காதவர், ஆனாலும் பணத்தை எப்படி வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவர். அவர்தான் ரிச் டேட். புவர் டேட் எப்போதும் நல்ல வேலை வாங்கு, பாதுகாப்பா வாழ்க்கை நடத்துவ அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனா ரிச் டேடு எப்போதும் வேலை நல்லதுதான், ஆனா சம்பளம் மட்டும் உன்னை பணக்காரனா ஆக்காது, சொத்தை உருவாக்கு, பணத்தை உனக்காக வேலை செய்ய வைக்க கத்துக்க அப்படின்னு சொல்லி தருவாரு. ஸோ நண்பர்களே, இதுல இருந்து நம்மளுக்கு என்ன பாடம் கிடைக்குது அப்படின்னா, மைண்ட் செட் தான் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குது. அடுத்தது இந்த புத்தகம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாடம் அசட் வர்சஸ் லைபிலிட்டிஸ். அசட்னா என்ன? உங்க பாக்கெட்டுக்குள்ள பணத்தை கொண்டு வர்றது. உதாரணம், நீங்க வாடகை வீடு, நீங்க கட்டி கொடுக்கிற வாடகை வீடு, அதுல இருந்து கிடைக்கிற வாடகை, பங்கு முதலீடு. அடுத்தது பிசினஸ். லைபிலிட்டினா என்ன? உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிறது. உதாரணம், நீங்க வாங்கின லோன், அந்த லோன் மூலமா வாங்கின கார், கிரெடிட் மூலமா கட்டுற இஎம்ஐ. இதுதான் இந்த பாயிண்ட். என்ன அப்படின்னா, சம்பளம் மட்டும் டிபெண்ட் பண்ணாம அசெட்ஸை உருவாக்கணும். அடுத்த பாடம், உங்க சொந்த வியாபாரத்தை கவனிக்க நீங்க வேலைக்கு போகலாம், ஆனா அதோட சைடா உங்க சொந்த இன்கமை சோர்சஸை உருவாக்கணும். அதுதான் பினான்சியல் ஃப்ரீடமுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் தெளிவா சொல்றாரு. அடுத்தது ஒரு முக்கியமான கான்செப்ட் என்னன்னா கம்பெனி ஸ்ட்ரக்சர். அதாவது சம்பளம் வாங்குறவங்க முதல்ல டாக்ஸ் கட்டுவாங்க, மீதி தான் கைக்கு வரும். ஆனா ஒரு கம்பெனியை ஓன் பண்றவங்க செலவுகளை கழிச்சுட்டு பின்னாடி டாக்ஸ் கட்டுவாங்க. அதனால தான் பணக்காரங்க டாக்ஸ்ல அதிகம் சேவ் பண்றாங்க. அடுத்த பாடம், ரிச் பீப்புள் இன்வென்ட் மணி. அதாவது வாய்ப்புகள் தானா வந்து சேராது, அவர்கள் தான் வாய்ப்புகளை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. உதாரணம், நிலம் வாங்க பணம் இல்லை அப்படின்னாலும் பார்ட்னர்ஷிப்பா சேர்ந்து நிலத்தை வாங்கி ரீசேல் பண்ணி ப்ராஃபிட்டை எடுக்க முடியும். புவர் பீப்புள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்கிட்ட பணம் கிடையாது. ஆனா ரிச் பீப்புள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்படி பணத்தை கொண்டு வர முடியும்.
அடுத்த பாடம் work to learn not to earn. அதாவது ஆத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சம்பளத்துக்காகவே நீங்க வேலை செய்யாதீங்க, ஸ்கில்ஸை கத்துக்கிறதுக்காக வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உதாரணம், சேல்ஸ் வேலை கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணும், அக்கௌண்டிங் வேலை ஃபினான்ஸை புரிய வைக்கும். பின்னாடி இந்த ஸ்கில்ஸு உங்க சொந்த பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. அடுத்தது ஓவர் கம்மிங் ஆப்ஸ்டிகல்ஸ். நம்ம வாழ்க்கையில பெரிய தடைகள், பயம், சந்தேகம், சோம்பல் பழக்கம், இதெல்லாம் தான் நம்ம முன்னேற விடாம தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் தெளிவா சொல்றாரு. பயம் இருந்தாலும் ஆக்ஷன் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. அடுத்தது கெட்டிங் டு ஸ்டார்ட். அதாவது நீங்க வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. பெரிய முதலீடு வேணாம், சிறிய முயற்சியிலேயே வந்து ஆரம்பிங்க. அதாவது ஒரு பங்கு வாங்கி பாருங்க, ஒரு சின்ன சைட்ல அஸ்டைல் பண்ணி பாருங்க. ஆரம்பம் சின்னதா இருந்தாலும் வளர்ச்சி பெரிதா வரும். கடைசியா புத்தகம் சொல்ற முக்கியமான ஒரு ஸ்டெப்பு, தொடர்ந்து லேர்ன் பண்ணிட்டே இருங்க. தினமும் ஃபைனான்ஸு, மார்க்கெட்டு, பிஸ்னஸ் பத்தின புத்தகங்களை வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பணக்கார மைண்ட் செட்டு யார்கிட்ட இருக்கோ அவங்க கூட நல்லா பழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. எப்போதும் நீங்க லேர்ன் பண்ணிட்டே இருங்க, அப்பதான் உங்களுக்கு நாலேஜ் வளரும். நாலேஜ் மூலயமா நீங்க ஒரு பணக்காரனா ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் தெளிவா சொல்றாரு. கடைசியா வந்து நம்மளுக்கு இந்த புத்தகம் சொல்ற ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களை வந்து அடிமையா நினைச்சுக்காதீங்க, நீங்க தான் பணத்தோட பாஸ் அப்படின்னு நினைச்சீங்க. அதுவே உங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடமுக்கு ஒரு வழி வகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
நண்பர்களே, இதுதான் இந்த புக்கோடைய சுருக்கமான சம்மரி. ஸோ இந்த புக்கில் வந்து ஆத்தர் வந்து ஒரு ஏழை ஒரு பணக்காரன் ரெண்டு பேருடைய மைண்ட் செட்டை பற்றியும் கிளியராக சொல்லி கொடுத்துருக்காரு. ஏழைய இன்னும் ஏழையா ஆயிட்டு போறாங்க, பணக்காரிய இன்னுமே பணக்காரா வளர்ந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் ஆத்தர் வந்து இந்த புக்கு மூலயமா தெளிவா சொல்லியிருக்காரு. மற்றும் இந்த புக்கில் வந்து ஒரு ஏழை வந்து பணக்கார மைண்ட் செட் எப்படி கொண்டு வர்றது, ஒரு ஏழை வந்து எப்படி தன்னுடைய ஏழ்மையிலிருந்து மீண்டு பணக்காரனா மாறுறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நான் சொன்ன இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.